Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருப்பீங்கன்னு விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தைக்கு நேரம் நம்ம போகலாம். ஒன்று சாமுவேல் பதினேழாம் அதிகாரத்தின் நாற்பத்தி ஏழாம் வசனத்துல ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது, யுத்தம் கர்த்தருடையது. இந்த வருடத்துல போன வருஷம்லாம் நீங்க சண்டை போட்டதெல்லாம் போதுங்க. நீங்க எது எதுக்கெல்லாம் நீங்க எவ்வளோ வாதாட முடியுமோ எவ்வளோ வாதாடி என்னென்ன கலாட்டா பண்ணீங்களோ பண்ணீங்க. ஆனா உங்களுக்கான விமோச்சனம், உங்களுக்கான பதில் கிடைக்காம இருந்திருக்கலாம். ஆனா என்னைக்கு கர்த்தர் சொல்றாரு, இந்த புதிய வருடத்தை தொடங்கும் போதே ஆண்டவர் சொல்றாரு, இனி மனிதர்களின் மூலமாக வருகிற யுத்தத்தை கர்த்தர் பார்த்துக்கொள்வார். யுத்தம் கர்த்தருடையது. வசனம் அப்படிதான் சொல்லியிருக்கிறது, யுத்தம் கர்த்தருடையது. இது உங்களுடையதோ என்னுடையதோ இல்லை நம்மளுடைய பெற்றோர்களுடையதோ துணைவருடையதோ இல்லை நம்ம பிள்ளைகளுடையதோ அல்ல, இது கர்த்தருடையது. உங்களுக்கு விரோதமாய் எந்த யுத்தத்தை நீங்க போன வருடத்துல பார்த்து சோர்ந்து போயிருக்கீங்களோ எனக்கு தெரியல. இந்த வருடத்துல கர்த்தர் ஜெயத்தை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். உங்களுடைய யுத்தத்தை நீங்கள் பண்ணுகிறதை நிறுத்திவிட்டு கர்த்தரை சார்ந்து கர்த்தரிடத்துல ஒப்பு கொடுத்து அவருடைய பாதத்துல அமர்ந்திருக்கும் போது உங்களுக்காய் கர்த்தர் யுத்தம் பண்ணி வெற்றியை கொடுப்பது அவருக்கு லேசான காரியம். வசனம் சொல்லுகிறது, குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். நம்ம என்ன வேணா ரெடி ஆகலாங்க, ஆனா ஜெயம் கர்த்தர் இடத்துல இருந்து தான் வரும். இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், சென்ற வருடத்துல நீங்க பார்த்த ஏமாற்றங்கள், சென்ற வருடத்துல நீங்க பார்த்த அவமானங்கள், சென்ற வருடத்துல நீங்கள் கண்ட தனிமை காரியங்கள், சென்ற வருடத்துல சோர்ந்து போய் ஆண்டவருடைய படு பாதத்துல படுத்து அழுத காரியங்கள் எல்லாவற்றுக்கும் பதிலாய் கர்த்தர் இந்த வருடத்தின் தொடக்கத்துல நமக்கு தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார், யுத்தம் கர்த்தருடையது, கர்த்தரே காரியங்களை வாய்க்க பண்ணி கொடுப்பேன் என்று உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். இந்த வருடத்துல உங்களுக்கு எதிராக யார் பிரச்சனை பண்றாங்களோ அந்த ஆத்மாவை கர்த்தருடைய பலிபீடத்துல வச்சிருங்க. கர்த்தர் காரியங்களை பார்த்து கொள்வார். ஹல்லேலூயா. யார் வேணா இருக்கட்டும், எப்படி வேணா உங்க வாயை கிண்டி உங்களை சண்டை போட வைக்கணும்னு சொல்லிட்டு என்ன வேணா ட்ரை பண்ணட்டுமே, நீங்க you just submit him or her இந்த ஆர்க் ஆஃப் டேபர்னாக்கிள் கர்த்தருடைய பலிபீடத்துல வச்சிருங்க. கர்த்தரே யுத்தம் பண்ணி உங்களுக்கு வெற்றியை அவர் கொடுப்பார். ஹல்லேலூயா. இந்த வருடத்துல ஒரு புதிய பலத்தோடு நம்ம இந்த வருடத்தை தொடங்குவோம். ஜெபிக்கலாமே. எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, எங்களுக்கு எதிராய் ஆண்டவரே எழும்பி நிற்கிற மாம்சீக வல்லமையா இருக்கட்டும் ஆண்டவரே, மனித ஆண்டவரே மனுஷிக ஆவிகளாய் இருக்கட்டும் ஆண்டவரே, மறைந்திருந்து செயல்படுகிற வான சேனை பொல்லாத ஆவிகளாய் இருக்கட்டும், யுத்தம் உம்முடையது ஆண்டவரே. நீர் எங்களுக்காக யுத்தம் செய்து வெற்றியை நீர் கொடுக்க வல்லவர் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம் ஆண்டவரே. தாவீது ஆண்டவரே பலத்தோடு அவன் சொல்லுகிறான், யுத்தம் கர்த்தருடையது ஆண்டவரே. ஒரு அரக்கனுக்கு முன்பாக நிற்கும் போதே எவ்வளவு தைரியமாய் அந்த மகன் சொன்னான் ஆண்டவரே. அதே போல நாங்கள் நிற்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே நீர் என் கை ஆண்டவரே எங்களுக்கு எதிராக நிற்கிற எல்லா வானசேனை பொல்லாத ஆவிகள், மனுஷிக ஆவிகள், முன்னுக்கு பின்னாய் பேசுகிற அனுபவங்கள் ஆண்டவரே, வேலை செய்கிற ஸ்தலத்துல பார்க்கிற ஆண்டவரை ஃபேஸ் பண்ணி கொண்டிருக்கிற ப்ராப்ளம்ஸ் எதுவாக இருக்கட்டும், யுத்தம் கர்த்தருடையது. அப்பா, நாங்கள் உங்கள் கையில் கொடுத்துட்டோம். அந்த ப்ராப்ளத்துலேருந்து எல்லாருக்கும் விடுதலையை நீர் கட்டளை கர்த்தர் கட்டளையிடுவீராக இயேசுவின் நாமத்தினால். அப்பா, நீரே எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்துங்க ஆண்டவரே. அப்பா, நீர் ஆண்டவரே இந்த இரவுல ஆண்டவரே ஒவ்வொருவருக்கும் நல்ல சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் தாங்க ஆண்டவரே. நீர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வீர் என்கிற ஆண்டவரே ஆதீத ஆண்டவரே நம்பிக்கை உண்மையிலே வளரட்டும் ஆண்டவரே. ஆவியானவரே நீர் உதவி செய்வீராக. காலை எழுந்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்த கிருபை செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.